நாடகத்துவக்கம். சரி, எப்படியோ என்னால் முடிந்தவரை செய்கிறேன். குறை சொல்றோம் சொல்லிக்கிட்டு தான் இருக்க போறா. யாராவது கேட்காத போயிடுவாங்க. ஆகட்டும், நான் செய்யறேன். அம்மா, காலம் என்னும் நதியினிலே காதல் என்னும் படகை விட்டு மாலை வரை ஓட்டி வந்தேன், மறுகரைக்கு கூட்டி வந்தேன்.
காலம் என்னும் நதியினிலே காதல் எனும் படகை விட்டே மலை வரை ஓட்டி வந்தேன், மறுகரைக்கு பூட்டி வந்தேனா வந்தேனா.
காலம் என்னும் நதியினிலே காதல் என்னும் படகை விட்டு மாலை வரை ஓட்டி வந்தேன், மறுகரைக்கு கூட்டி வந்தேன்.
காலம் என்னும் நதியினிலே
ஓடம் என்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைக்கவில்லை.
ஓடம் என்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைக்கவில்லை.
ஓடம் என்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைக்கவில்லை. நாடும் என்று நான் இருந்தேன், நாடகம் என்றே எண்ணவில்லை. நாடும் என்று நான் இருந்தேன், நாடகம் என்றே எண்ணவில்லை.
காலம் என்னும் நதியினிலே காதல் எனும் படகை விட்டே மலை வரை ஓட்டி வந்தேன், மறுகரைக்கு பூட்டி வந்தேனா வந்தேனா.
இதயம் என்ற கூட்டினிலே இருவருக்கும் இடமில்லை.
என்னும் கூட்டினிலே இருவருக்கும் இடமில்லை.
இதயம் என்ற கூட்டினிலே இருவருக்கும் இடமில்லை. ஒருவனுக்கு ஒருத்தி என்று உலகை விட்டே ஓடுகிறேன். ஒருவனுக்கு ஒருத்தி என்று உலகை விட்டே ஓடுகிறேன்.
காலம் என்னும் நதியினிலே காதல் எனும் படகை விட்டே மாலை வரை ஓட்டி வந்தேன், மறுகரைக்கு பூட்டி வந்தேன் வந்தேனா. காலம் என்னும் நதியினிலே.
மரமாரியா தார் தாரியா தெளிச்சு வச்சுக்கிறா பெருக்கி வச்சுக்கிறா. ஏய், இது மாதிரி செய்யலாமா? இது மாதிரி செய்யலாமா? ஏய், இது மாதிரி செய்யலாமா? செய்யல முடியும் பெரிய. என்ன என்னடா என்ன
என்ன இது நாய் பியா மனுஷன் பியானே தெரிய மாட்டேங்குது. இது ஒரு மாதிரியா வாடை அடிக்குது, என்ன வாடைன்னு தெரியல.
இது? எந்த அஞ்சாக்காலத்தை வச்சிருந்தாலோ இந்த வர்றா
ஐயோ, இது யாரு உத வாங்கி கறந்துருப்பாங்களோ?
இந்த மாதிரி ஒரு ஓதப்பட்ட ஓர ஓர வாங்கி வச்சிருப்பான்.
நீ எப்ப கண்ணுல கண்ணுல ஊத்திர போற?
இந்த வர்றா இது எந்த வருவ கப்பி அஞ்சாக்காலத்தை வச்சிருந்தாலும் அதை தோட்டம் காட்டிய எப்படி இருப்பாடுறா, எப்படி இருப்பாடுறா, எப்படி இருப்பாடுறா?
அம்மா செவுத்துக்கு பெயிண்ட் அடிக்க போற ஒட்டனை வச்சுங்கிறா.
ஒட்டனை அடிச்சுக்கிறா, ஒட்டனை அடிச்சுக்கிறா, அதான் ஒட்டனை அடிச்சுக்கிறா. சந்திச்சுக்கு இந்த பாரு என்கிட்ட யாரு எடுத்த என்னடா இருட்டுல உட்காந்து நின்று நாங்க சாயந்தரம் சித்து பாயிரா
அம்மா யாரும் வாயை கொடுத்துறாதீங்க பஜாரி அம்மா.
பஜாரி அம்மா பஜாரி. நானு தவறா பேசின பையா இந்த முறத்தை அடிச்சு முதுகல மோடிச்சிடுவேன். மரமர கட்ட சிரிக்க போன சரியா வரல எடுத்து அப்படியா.
உள்ள எனக்கு போடா,
உள்ள அமுக்கு போடு, உள்ள அமுக்கு போடணுமா?
நான் போட்டுருவேன்.
எங்க எங்க போச்சுடா, எங்க போச்சுடா?
அந்த உள்ள சொன்னாரு சொன்னாங்க.
இந்த பாருடா தார் வச்சுக்கிறாள மரமாரியா தார் தாரியா தெளிச்சு வச்சுக்கிறா பெருக்கி வச்சுக்கிறா சக்காலத்தை பத்த பண்ணு. டேய், நான் அம்மா சாரம் தட்டி எடுத்துக்கிட்டு கேட்டை திறந்துக்கிட்டு நான் எப்ப வெளியா வருவேன் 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 என்று வழி மேல வீடு வச்சு காத்துக்கிட்டு இருப்பாங்க.
எடுத்துக்கிட்டு திறந்துக்கிட்டு யாரு யார் யாரு?
யார் யாரு? இந்த ஊர் தலைவர்,
வா மெயின் சுவிட்சில கை வச்சிட்டாப்பா.
இந்த ஊர் தலைவர், உப தலைவர், கவுன்சிலரு, வார்டு நம்பரு, வருத்த வரத வாங்கி செங்க ஒண்ணு கூட காணும்.
ஆ ஆ ஆ ஆ வா
பாரு, எல்லாம் முத்திர முருங்கப்பட்ட முத்திர படத்தை கோத்திர வரணும் கொஞ்சம்
பூரா நத்து போய் பார்த்துங்குது.
டேய், நான் அம்மா கேட்ட தள்ளுக்குன்னு சாணத்தை கட்டிக்கிட்டு நான் எப்ப வெளியே வருவேன் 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 வருவேன்னு எட்டி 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 பாப்பாங்க.
ஆ ஐயோ எட்டி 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 பார்ப்பாங்க பாருடா. அது மாதிரியா என்ன எப்படியா?
எப்படி தெரியுமா? டேய், சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒரு மயிலாக வந்தானா மயிலாக.
ஆ
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒரு மயிலாக வந்தானா மயிலாக.
ஏய்
அத்தான பாத்தி அசந்து போயினாளா.
அத்தான பார்த்து அசந்து போயினாரா.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பூ சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா, மயிலாட வந்தாளா.
பா ஈஸ்வரா
நீ அவங்க மேல ஆடுறடா நீ ஆட்டெல்லாம்.
நான் மோசமா ஆடுவேன். நான்
பரதநாட்டிய கிளாஸ் பண்ணியா என்ன?
பரதநாட்டியம் ஆடுவேன்.
பையன் ரொம்ப மோசமா ஆடுது பாரு.
வர ஏமாறுறா மாலையில் நினைச்ச குரங்காட்டம் உட்காந்துக்கிறான் பாரு. காரி பையன் உட்காந்துக்கிறான் பாரு எப்படி
கம்பெனில லோடு போறது போதாது. நானு
அம்மா குளிருதாம்மா, அப்படியே அப்படியே குடிச்சாமா இங்க வச்சுக்கிறேன் கற்பூரம் ஏத்திட்டு
அப்படியே குடிச்சாடே தாக்கா இருக்கா மேட போய் இடத்த ஊத்தி குடிச்சிடா. அவனை மாத்தி கொஞ்சம் மாறி வாடி மாவன் வாஜர் இவர் கட்டை இல்லை. வாஜர் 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 வாஜர்
பாஜர் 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 பாஜாரா
ஓட்ட மாட்டேன். ஆடு ஆடு
தெரிஞ்சு போனானா உனக்கு கொஞ்ச நேரத்துல.
எம்மா அங்காளம்மா இறங்கிட்டாடி அம்மா.
அங்காளம்மா வந்துக்கிறான். அங்காளம்மா அங்காளம்மா வந்துக்கிறான்.
நான் கம்பெனில ரெண்டு பேரும் மென்டலாக்கி போயிடலான்னு வந்துட்டேன்.
எப்படி வரான் பாரு. பொம்பளை எங்க கிடப்பாலோன்னு ஏறி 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 ஏறிக்குன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஓடுவான், கொஞ்சம் கொஞ்சம் ஓடுவான். எந்த ஊர்லயும் ஒரு பொம்பளை வரக்கூடாது. நான் கிட்ட வந்து போனேன் போய் போய் பொம்பளைனா இவனுக்கு வெள்ளம் அப்படி சக்கரை மாரி இவனுக்கு.
கம்பெனில ரெண்டாம் கட்டம்
நீ கம்பெனில ரெண்டாம் கட்டம்.
அந்த தண்ணி குடிக்க போனா
ஆ
குடத்தை எடுத்து போய் வச்சுட்டு சொம்பு எடுத்துன்னு வந்துருவோம்.
ஆ
நான்
ஏய் யார் அவன் மூதேவியா? கம்பெனில நீ ரெண்டாம் கட்டம், நீ
நான் செத்த புள்ள
வாய் செத்த புள்ள
ஒன்னே கிடையாது.
இந்த எது பாரு,
இந்த கம்பெனில என்ன எடுத்து போறேன் நான்.
நீ ரெண்டாம் கட்டம் உள்ள வைக்கிற ஓம் போற தட்சணை.
ஒண்ணுமே எடுத்து மாத்திரம் இல்லை. ஓக்கிற போறது தட்சணை, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள், குங்குமம், தேங்காய், தேங்காய், டிஃபன் காசு, சாப்பாடு காசு, வாஜார் வாஜார், மங்கள காசு, ஏமா காசு, எல்லாத்தையும் எல்லாத்தையும் வாரி போறாடா போட்டா.
ம் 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 அம்மா சாப்பாடு கொடுக்குற காசு, டிஃபன் காசு, மங்கள காசு, வாத்தியாரி மாதிரி கேட்டு வாங்குறாப்புல. ஏண்டா டேய் அட வங்கூருங்க மொத்தம் வாங்கி போய் என்ன பண்ற?
அடிச்சுங்க இருக்கிறாங்க. வாயை அடைக்கிறது அடி என் சக்காளி தர, என் சக்காளிக்கு சவத்து கொத்தமல்லி மழை பஞ்ச மக்களை கொத்தமல்லி மானு கொஞ்சம் வைக்கிறேன். என் கொத்தமல்லி என் சக்காளி தர
வாயை திறக்காதீங்க, என் சூத்து புண்ணா போடும்.
சீட்டு பண்ணா போன செல்ல அங்க போய் சூத்து புண்ணா பாவாது.
ஏண்டா பையா இம்போ பணத்தி எடுத்து போய் என்னதான் பண்ற?
வீட்டு பூசு வேலை நடந்துங்குது கொஞ்சம்.
எங்க நடக்குது பூசு வேலை?
இப்படியே கட்ட 10 சதத்துல வீடு.
இம்மா தும்மா வாரி மாறானா, இம்மா பொருள் வாரி மாறான். கம்பெனில வந்து வேற 7 லட்சத்தை வாங்கி வைக்கிறான். என்ன அர்த்தம்? இவன் இருக்கிற லட்சத்தை பாரு.
கந்த
இவன் போயிச்சுக்கு 10 ரூபாய். அவன் என்ன மாதிரி துணி கட்டிக்கிறான் பாரு.
அது வேற சொல்றான்.
டே டே கறி கந்த கூட கறி கந்தில கேவலமத்தை கந்துக்குது. இந்த சட்டை போட்டுக்கிறான்.
ஒரு நாளைக்கு வேறு வந்தா துவைக்காத போட மாட்டாராமா. அது வேற மற்றவங்க துணி போட்டு ஆட மாட்டாராம்.
ஒரு கப்பு வச்சிரு, கவுல் வச்சிரு, போல் வச்சிரு, பிளாஸ். அதான் இவன் கட்ட கடை சொல்றான். காசை யாருக்கும் மாத்தி போட மாட்டாரு.
வேர்வை நாத்து வந்தாலே போட மாட்டாராம் அந்த துணியை.
ஏன் என்ன தட்டு சுத்தமா உடச்சி போடுவான்.
ஐயோ தட்டு வந்து போச்சு. அவன் மண்டைக்கு ஓடிட்டு தட்டு விட பாத்துக்கிறேன்.
எனக்கு பாரு, மேடை மேல வர பொருள் எங்க பொருள், மறுபடியும் உங்க பொருள் ஆசைப்பட்டு வந்தா நடக்கிறத வேற.
தட்டு வந்து போச்சான். தட்டு தட்டு அவன் தட்டான். அவன் சூத்து மண்டி ஐயோ எட்டு மாதிரி
கேள கேட்றா கேட்றா கேட்றா. இந்த பொட்டை இந்த பொட்டை பையன் தான் இவ்வளவு தூரத்துக்கு கடகால இவன் தான். அதான்
கட்டவே இல்லை மீறி.
தாத்தா அவரு ஒரு தாத்தா தாத்தா வர பார்த்தா தெரியும். ஊருக்கு ஊர், ஊருக்கு ஊர், ஊருக்கு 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 ஊர். ஒரு ஊர்ல கூத்தாண்டா ஊருக்கு போய் சீக்கிரம் சேருவான்னு பார்க்காத வீட்டுக்கு. அந்த ஊர்ல சுத்தி சுத்தி ஓடியாருவான் அந்த பொட்டை பையன். யார் எங்க பையில காட்டுவாங்களோன்னு தெரிஞ்சு நடப்பான். சுத்தி போட்டான்.
வந்த நேரமா சாப்பாடு கூட வரலாமா, சுத்தி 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 விடாராமா.
சாப்பாட்டுக்கே வரல. அப்படி போட்டு வர்றாரா காஞ்சிபுரத்து பட்டு, அந்த பட்டை போட்டுக்கின்னு சுத்தி சுத்தி வருவாரு. அப்படியே ஓ தாத்தா உள்ள பாப்பாடு கையில நோட்டு அண்ணி எண்ணி கொடுக்கும் அந்த அக்கா. ஓ தாத்தா
ஓ தாத்தா உள்ள படுத்துக்க, என் சூத்து கேக்கிட்டு போ. போ படுத்துக்கு தாத்தா.
அன்னாரே பாரு,
வராம யானை தும்பி
நோவு கோயாட்டம் நோவு கோயாட்டம் வரா.
என் மவனை நீ நாள் வந்து சாவ போறது இல்லை. என் மவனை இப்போ உதப்பட்டு தான் சாவ போற நீ.
நடுவில் தான் போறான் அவன். உதப்பட்டு ஜாமா இந்த உலகத்துக்கு ஊரு பட்ட குடி குடிச்சிட்டு குடிச்சிட்டு படுத்துக்கிறான் போய். பாரா மேல வந்து ஒரு 2 பாட்டு பாட்டு ஒரு கூட 4 குதி குடிச்சிட்டு படுத்துக்கிறது. கோழி குஞ்சு சுருக்கணும் சுரிச்சுக்கிறான் அப்படியே.
எனக்கு உன வர்ற ஆத்தத்துக்கு
டேய் பாவிய, என்னடா டேய் செத்துக்கு போய் போறான்டா பாவிய.
கம்மனு கலப்பணம் கிடையாது. வயசாகி போச்சு. படியாந்தானா யாரு கிடையாதுங்க, என் தம்பி தாங்க அவன்.
உன் தம்பியா?
ஆமா.
என்னடா ஆளே ஒரு டிஃபரெண்ட் ஆகுறான் ஆளு.
நாங்க ரெண்டு பேரும் ஆனா அந்த
ஏய், அண்ணன் அண்ணன் தம்பி, அண்ணன் அண்ணன் தம்பியா?
ஏண்டா ஏய், அந்த வார்த்தை உனக்கு சொல்ல தெரியாது, ஒண்ணா ஒழுங்கா சொல்ல தெரியாது. ஏண்டா ஓரக்காலுக்கு போன பையா?
சொல்ல செவடியா பையன்.
கண்ட தேவையெல்லாம் சொல்ற அளவுக்கு வந்துக்கிறேன் நீ.
ஹாய் பொறம்போக்கு அண்ணனை போய் என்ன கேக்குற
தப்பா நினைச்சுக்காதீங்க, நாங்க எப்பயுமே அப்படிதான் பேசிக்குமே.
நீ? எப்படியா?
நான் தேவையா கேட்பேன், நான் உங்க அம்மாவை கேட்பேன். ஏன் கேட்டுக்கிறேன் கேளு.
ஏன்
நாடகத்துக்கு கிளம்பும் போதே எங்க வீட்டுல எங்க அம்மா சொல்லி தான் அனுப்புவாங்க.
என்னென்ன?
தம்பி தம்பி, ஊர்ல இருக்கிற யாரும் உங்களை ஓத்த உங்களை கேட்கக்கூடாது, உங்களை நீங்களே கேட்டுக்குங்க.
சரி. ஆடே,
நாங்க அப்படிதான் கேட்டுக்கோம்.
இது அசிங்கம் கிடையாது. வெளியா வேற
ஆமாண்டா பாரு பாரு பாரு
ஆளுவா விட்டு போடுவான்.
பாருன்னா
ஏய் வாங்க, ஏதாவா எங்க போய்க்குது பாப்பா? பாப்பா எங்க போய்க்குது?
பாப்பாவா?
பாப்பா ஒண்ணும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டு விட்டா அது.
ஐயோ நீ
என்னடா எங்கடாவா? அதை கூப்பிட்டு போ.
மா.